யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா, கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு மாரியம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா பாரியூர் ரோட்டில் மேட்டளவு அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த அம்மன் பார்த்திங்கன்னா பல அதிசயங்களை தினம் தினம் நிகழ்த்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபிச்செட்டிப்பாளையத்திலே மிகவும் பழமை வாய்ந்த மாரியம்மன் இந்த அம்மன் தாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையானதுங்க. இந்த கோயிலில் அப்படி என்னடா அதிசயம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் ஒரு சாமி பாம்பு இருக்கிறதாகவும் அது அடிக்கடி கோயிலுக்கு வரவங்க கண்ணில் படுறதாகவும் எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் நான் கோயிலுக்கு போயிருந்தப்ப அந்த பாம்பு என் கண்ணில் பட்டுச்சுங்க. ஆனால் அதை நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அது எங்கேயோ போச்சு, எங்கேயோ போய் மறைஞ்சிருச்சுங்க. அப்புறம் அம்மன்ட்ட, அம்மா இப்படி பண்ணிட்டியே, நான் அதை வீடியோ எடுத்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமேன்னு வருத்தப்பட்டு வணங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா மாசி சிவராத்திரி. அப்புறம் சிவராத்திரிக்கு அடுத்த நாள் அமாவாசை பூஜைக்காக கோயிலுக்கு போயிருந்தப்ப இந்த கோயில் இருக்கிற காவல் தெய்வமான ஐயனாரோட சிலைக்குள்ளே பாம்பு சட்டை விட்டுருந்ததுங்க. அப்போ பார்த்தப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பாம்பு எங்கே குடியிருக்குதுன்னு சாமியே காட்டி கொடுத்த மாதிரி உடம்பெல்லாம் சிலுத்து போச்சுங்க. பாருங்கள், ஐயனார் சிலையோட உடம்புக்குள்ளே, அதாவது முதுகுக்கிட்ட ஒரு வங்கு, அதாவது பொ பொந்து இருக்குதுங்க. அதுக்குள்ளேயே இந்த கருநாக பாம்பு குடியிருக்குதுங்க. இந்த அம்மன் பார்த்திங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்தவங்க. இவளை வந்து பேசும் தெய்வம்னு சொல்கிறாங்க. இவகிட்ட வேண்டி நடக்காதது எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், பாலாலயம் பண்ணிப்பட்டு அம்மா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அம்மன் சிலை இருக்குங்க. இப்போ பாலாலயம் பண்ணிட்டாங்க. விரைவில் பார்த்திங்கன்னா இந்த திருக்கோயிலோட மகா கும்பாபிஷேக விழா நடக்க போகுதுங்க. இப்போ திருப்பணிகள்லாம் ஆரம்பித்து நடந்துட்டு இருக்குதுங்க. கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு எல்லோரும் வாங்க. நான் வந்து கும்பாபிஷேகத்துக்கு பத்திரிக்கை நம்ம வீடியோலேயே அனுப்புகிறேங்க, வீடியோலேயே போடுறேங்க. இந்த ஊஞ்சக்காட்டு மாரியம்மன் வந்து மிக மிக சக்தி வாய்ந்தவ. இவரோட சக்தி வந்து அளவிட முடியாதது. இந்த கோயிலில் பல அதிசயங்கள் நடந்திருக்குதுங்க. எல்லாத்தையும் நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க.